இறைவனின் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே தினம் ஒரு திருப்பாடல் என்னும் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை நான் இன்று சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன் என்று நாம் தியானிக்க இருப்பது திருப்பாடல் நூற்றி இருபத்தி இரண்டு இன்றைய திருப்பாடல் இறைவனின் இல்லத்திற்கு செல்லும் பொழுது ஏற்படும் மகிழ்ச்சியை எடுத்துக் கூறுவதாக அமைந்துள்ளது இப்பாடலின் மூலம் திருப்பாடலின் ஆசிரியர் எருசுலேமில் அமைதி அதன் மக்களின் நன்மை மற்றும் ஆலய வழிபாடு ஆகியவற்றை குறித்த தமது ஆழ்ந்த விருப்பத்தை வெளிப்படுத்துகின்றார் இறைவனின் தூய ஆலயத்தில் அடியார்களாக சேரும் மகிழ்ச்சியுடன் நாம் என்றும் வாழ வேண்டும் நாம் எப்பொழுதும் இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றார் இன்றைய திருப்பாடலில் முதல் பகுதி ஆண்டவரின் இல்லத்திற்கு செல்வதில் மகிழ்ச்சி என்னும் கருத்தை முன்வைக்கின்றது ஆண்டவரின் இல்லத்திற்கு போவோம் என்னும் அழைப்பை கேட்கும் பொழுது உள்ளத்தில் ஆனந்த ஊற்று பெருக்கெடுத்து ஓடுகின்றது என்கின்றார் இத்திருப்பாடலின் ஆசிரியர் இறைவனின் ஆலயத்தில் நம்முடைய கால்களை நிலைநாட்டுவதில்தான் நம் உண்மையான மகிழ்ச்சி இருக்கின்றது நாம் இறைவனை நோக்கி செல்லும் பொழுது அது ஒரு பயணமாக மட்டுமல்ல மாறாக ஒவ்வொருவரின் தூய வாழ்விற்கான பயணமாக அது மாறுகின்றது நமது அன்றாட வாழ்க்கையில் இறைவனை சார்ந்து அவருடைய வழியில் நடப்பதற்கு ஆர்வத்துடன் செயல்பட வேண்டும் அவ்வாறு செயல்படும் பொழுது ஆண்டவரின் அன்பையும் அவரின் உடனிருப்பையும் நாம் எப்பொழுதும் உணர முடியும் இரண்டாவது பகுதி ஆண்டவரின் நீதியின் அரியணை என்னும் கருத்தை நம் வைக்கின்றது திருப்பாடலின் ஆசிரியர் இறைவனின் இல்லமான எருசலேமில் ஆண்டவரின் நீதியின் அரியணை இருப்பதையும் நாம் இறைவன் முன் மன தூய்மையுடனும் உண்மையான அன்புடனும் இருக்க வேண்டும் என்று நமக்கு நினைவுபடுத்துகின்றார் இறைமக்களாகிய நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லவும் அவரின் நீதியில் நடைபெறவும் அழைக்கப்படுகின்றோம் ஆண்டவரின் நீதி வழங்கும் அரியணை முன்னின்று வாழ்வில் ஒவ்வொரு முடிவையும் உண்மையுடன் எடுத்து கிறிஸ்துவின் வழியில் நாம் வாழ நீதியுடன் நடத்தப்பட வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்துகின்றார் மூன்றாவது பகுதியில் உண்மையான சமாதானத்திற்காக நாம் வேண்ட வேண்டிய அவசியத்தை நாம் முன்வைக்கின்றார் எருசலேமில் சமாதானத்திற்காக வேண்டுங்கள் என்ற அழைப்பில் எவ்வளவு ஆழமான அர்த்தம் உள்ளது என்பதை நாம் உணர வேண்டும் எருசலேமில் சமாதானமும் இஸ்ரவேலின் வளமும் அதன் மக்களின் நன்மையும் ஒரு நிறைவான வாழ்விற்கான தேவையாகும் அது இறைவன் தரும் உண்மையாக அமைதியாக எடுத்து காட்டுகின்றது இறைவனின் அருகாமையில் வாழ்ந்து அவரது வாழ்வில் நடக்கும் பொழுது அமைதியும் சமாதானம் நமக்கு நிறைவாக கிடைக்கும் இறைவனின் பிரசனத்தில் நாம் அடையும் இந்த அமைதியும் சமாதானமும் உலகம் தருகின்ற அமைதியும் சமாதானத்தையும் விட உயர்ந்ததாகும் இந்த மகிழ்ச்சியை நோக்கியே நாம் நம் வாழ்க்கையை வழிநடத்த வேண்டும் இறுதியாக பிறர் நலன்களுக்காக நாம் ஜபிக்க வேண்டும் என்கின்றார் இத்திருப்பாடலின் ஆசிரியர் தம் சகோதரர் மற்றும் நண்பர்கள் சார்பில் பிறர் நன்மை அடைய வேண்டும் என்றும் அவர்களுக்கான சமாதானம் மற்றும் வளம் பெருக வேண்டும் என்ற ஆவலுடன் ஆண்டவரிடம் வேண்டுகின்றார் நாம் இறைவனுடைய இரக்கத்தையும் அன்பையும் உணர்ந்த பின் அதே அன்பையும் இரக்கத்தையும் நம்மை சுற்றி உள்ளவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் இது நமது கடமையும் கூட என்று எடுத்துரைக்கின்றார் அன்பார்ந்தவர்களே இன்றைய திருப்பாடல் மூலம் இறைவன் தருகின்ற அருளையும் சமாதானத்தையும் நம் வாழ்வில் அனுபவித்து அதை பிறருடன் பகிர்ந்து ஆண்டவரின் ஆலயத்தில் என்று மகிழ்ச்சியோடு நிலைத்திருக்க அழைக்கப்படுகின்றோம் என்பதை உணர்வோம் ஜபம் என்றும் வாழும் இல்லாமல் இறைவா நாங்கள் இன்றைய திருப்பாடலை தியானிக்கும் வேளையில் உமது ஆலயத்தில் அடியோர்களாக சேர்ந்து மகிழவும் எங்கள் வாழ்வில் அமைதியுடனும் வளமுடனும் வாழவும் எங்களுக்கு அருள் தாரும் எருசலேமின் சமாதானத்தை போலவே எங்கள் வாழ்விலும் உமது அன்பின் சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் பரப்பிடும் நீ தருகின்ற அருளும் சமாதானமும் நாங்கள் எங்கள் வாழ்வில் அனுபவித்து அவற்றை பிறருடன் பகிர்ந்து உமது ஆலயத்தில் என்றும் மகிழ்ச்சியுடன் நிலைத்திருப்போமாக ஆமேன்